வாங்க கொத்து பரோட்டா எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுக்கலாங்க. ரெண்டு பெரிய த தக்காளிங்க, இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு கடாய் வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காய்ஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நாலு பெரிய வெங்காயமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. வரமிளகாய் வந்து சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்து செய்யும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ காரத்துக்கு கறி மசாலா தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச விழுதை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஆறு பரோட்டாவுக்கு அஞ்சு முட்டை எடுத்துருக்குறேங்க. அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பரோட்டா வந்து பார்த்திங்கன்னா நான் மிக்சியில் வந்து ரெண்டு பல்ஸ் விட்டு அரைச்சி வச்சுருக்கேனுங்க. அதையும் இது கூட சேர்த்து கலந்துக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கடையில் வாங்கின குழம்பு இருந்துச்சுன்னா கூட இது கூட வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ குழம்பு இல்லாதனால தான் இப்போ இந்த அரைச்ச விழுதை வந்து இது கூட சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து பரோட்டா வந்து நம்ம கொத்து பரோட்டா ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா இருக்குங்க.